ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம BabycookingTamilஇல் பார்க்க போகிறது கத்திரிக்காய் புளிக்குழம்பு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு கொஞ்சம் திக்காக தேங்காய் சேர்க்காம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். காரக்குழம்பு மாதிரி காரமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் திக்காகவும் நல்லாவும் இருக்கும். ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் படி எடுத்து பண்ணுங்கள். பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. 2 பூண்டு, 1 அரைக்க, 1 குழம்புக்கு. 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைக்கிறதுக்கு தான். 4 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி குழம்புக்கும் 2 தக்காளி அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் எனக்கு சின்ன கத்திரிக்காய் கிடச்சிது. உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் கிடச்சாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் இது வதக்க. குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அளவு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. 2 தக்காளி. இந்த தக்காளி நறுக்கிறது பார்த்திங்கன்னா நான் குழம்புக்கு நறுக்கலை, வதக்கி அரைக்கிறதுக்காக நறுக்கிறேன். சின்ன வெங்காயம் பூண்டும் 1 2மா வெட்டிக்கோங்க. சின்ன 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 வெங்காயமாக இருந்ததுன்னா முழுசாக கூட போட்டுக்கலாம். பூண்டும் பொடி பூண்டாகவும் முழுசாக போட்டுக்கலாம். கத்திரிக்காயை நாலாக வகுந்துட்டு புழு பூச்சி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போது குழம்பு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பூண்டு, முழு பூண்டு 1 போட்டு நான் வதக்குறேன். பெரிய வெங்காயம் 1 2 வெட்டிக்கோங்க. பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் இந்த இடத்துல வேர்க்கடலை இல்லாதவங்க தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வேர்க்கடலை போட்டு செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. 2 தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி இந்த தக்காளியோட தோல் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் இந்த தூள் நல்லா சேர்த்து நல்லா திருப்பி கிளறி விட்டுக்கோங்க.
ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம் எல்லாம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல கத்திரிக்காய் இல்லாதவங்க பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா கசப்பே இருக்காது. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாகவே கசப்பு இருக்காது. ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். கத்திரிக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் தக்காளி சேருங்க. தக்காளி நல்லா பிசைஞ்சு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. கத்திரிக்காய் ஒரு நல்லா வெந்துடணும். இதிலே அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலையே மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலா அரைச்ச தண்ணி அதை கொஞ்சம் சேர்த்து 250 ml நான் அடுத்து தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா அந்த தண்ணியை வற்ற வைக்கும் போது தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு தண்ணியை வற்ற வைங்க. இடையில உப்பு சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப எண்ணெய் சேர்க்காதனால மேலே ரொம்ப எண்ணெய் தெரியலை, அளவாக தான் எண்ணெய் சேர்த்துருந்தேன். மல்லித்தழை தூவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். கடைசி ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா குழம்பு நல்லா மணமாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே சீரகம், மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா சேர்த்து தாளிப்பு பண்ணிடுங்க. இப்போ புளிக்குழம்பு ரெடி. நம்ம மசாலா அரைச்சி வச்ச குழம்பு மாதிரியே நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கும் குழம்பு. தேங்காய் சேர்க்காமையே நல்லா திக்காக இருக்கும். ஒரு 8 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இதே மெஷர்மெண்ட் படி நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.